தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்களே, வெங்கட்ராமன் அவர்களே, சகோதரர் அர்ஜுன் ஆதவ் அவர்களே, சிடி நிர்மல் குமார் அவர்களே, தாகிரா பானு அவர்களே, ராஜசேகர் அவர்களே, விஜயலட்சுமி அவர்களே, சம்பத்குமார் அவர்களே, யுவராஜ் அவர்களே, திரு விக்கி அவர்களே, ராஜகுமார் அவர்களே, திரு பாபு அவர்களே, பாலு அவர்களே, சங்கர் அவர்களே, திருமலை அவர்களே, யுவராஜ் அவர்களே, மதி அவர்களே, பாலசுப்ரமணியன் அவர்களே, திருமதி பாமா ரமேஷ் அவர்களே, பாலசுப்ரமணியன் அவர்களே, சரவணன் அவர்களே,
அம்மா மாயண்ண வந்திருக்காக, மாப்பிள்ள மொக்கச்சாமி வந்திருக்காக, மற்றும் நம் உறவினர்கள் எல்லாம் வந்திருக்காக.
இரியா, அதான் எல்லாம் வந்திருக்காங்கல்ல, அப்புறம் எதுக்கு எடுத்தாலும் ஹே ஹேன்னு கூவிக்கிட்டு இருக்க. முதல்ல பொண்ணை வர சொல்லியா?
மாமா மின்னல்.